துறை, மாவட்ட நூலகத்துறை, கொடிசியா இணைந்து வழங்கும் கோவை புத்தக திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வரும் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு வரை இந்த விழா புத்தக கண்காட்சி செவனே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த விழாவில் வருகின்ற இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் இரண்டு முப்பது மணி அளவில் கொடிசியா ஏ அரங்கத்தில் இலக்கிய கோவை இலக்கிய அமைப்புகள் பங்கு பெறும் மாபெரும் மகா கவியரங்கம் நடைபெற உள்ளது. பொது தலைப்பு புத்தம் புது சிந்தனைகள் மலரட்டும். இந்த கவியரங்கின் தலைமையும் நெறியாளுகையும் சொல்லின் செல்வர் சிந்தனை கவிஞர் முனைவர் கவிதாசன் அவர்கள் இந்த கவியரங்கத்தின் தலைவராக இருந்து ஏறத்தாழ இருபது கவிஞர்கள் இந்த மகா கவியரங்கத்தில் பங்கு கொள்கின்றார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் துவங்கிய வானம்பாடி இயக்கத்தில் வழித்தோன்றலாக இந்த கவிஞர்கள் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இலக்கிய அமைப்பில் அங்கம் வகிக்கக்கூடிய இலக்கிய மாவட்டத்திற்கு முப்பது நாற்பது இலக்கிய அமைப்புகள் இருந்தாலும் இன்றைக்கு வானம்பாடி இயக்கத்தின் வழித்தோன்றல்களாக அன்றைக்கு இருந்த அருமை அண்ணா கவிஞர் சிற்பி, கவிஞர் புவியரசு, கவிதாயினி நிர்மலா சுரேஷ், மாவே பசுபதி, அக்னிபுத்திரன், கவிக்கோ அப்துல் ரஹ்மான், ஈரோடு தமிழன்பன் என்கின்ற வரிசையிலே வானம்பாடி இயக்கத்தின் அந்த மாபெரும் ஆளுமைகள் வரிசையில் இன்றைக்கு பல்வேறு இலக்கிய அமைப்புகளிலே கவிஞர்கள் தோன்றினாலும் பல படைப்புகள் இன்று தமிழகத்திலே கவிதை புத்தகங்களாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்த மகா கவியரங்கத்திலும் ஏறத்தாழ நம்முடைய சொல்லின் செல்வர் சிந்தனை கவிஞர் கவிதாசன் அவர்களுடைய தலைமையில் இருபது கவிஞர்கள் வேளாண்மையில் என்கின்ற தலைப்பில் கவிஞர் அம்சபெரியார் பொள்ளாச்சி இலக்கிய வட்டமும், உலக உறவில் என்கின்ற தலைப்பில் புலவர் காளியப்பன் அவர்கள் தொல்காப்பிய சங்கமம் என்கின்ற அமைப்பிலும், சுற்றுச்சூழலில் கவிஞர் நா சண்முகம் வைகரை கவிமன்றம் என்கின்ற அமைப்பிலும், ஆன்மீகத்தில் என்கின்ற தலைப்பில் தொண்டாமுத்தூர் இலக்கிய பேரவையின் சார்பில் புலவர் வேப்பு பழனிசாமி அவர்களும், அறிவியலில் கவிஞர் மகரந்தன் அவர்களும், இலக்கியத்தில் கவிஞர் பொள்ளாச்சி முருகானந்தம் அவர்களும், பெண்ணியத்தில் கவிஞர் முனைவர் சர்மிளா பானு அவர்களும், இயற்கையில் கவிஞர் அவை நாயகன் அவர்களும், பண்பாட்டில் கவிஞர் கோவை அன்பு அவர்களும், மொழியில் கவிஞர் நர்மகரை அவர்களும், கவிதையில் வசந்தவாசல் கவிமன்றத்தின் சார்பில் கவிஞர் நா கி பிரசாத் அவர்களும், நம்பிக்கையில் கவிஞர் ஆவே மாணிக்கவாசகம் அவர்களும், தொழிலில் கவிஞர் புவனா பிரகாஷ் அவர்களும், உறவில் என்கின்ற தலைப்பில் முத்தமிழ் அரங்கத்தின் சார்பில் கவிஞர் பா ஆறுமுகம் அவர்கள், தமிழ் இலக்கிய பாசறையில் கவிஞர் கோவை கிருஷ்ணா நட்பில் என்கின்ற தலைப்பிலும், ஆட்சி மொழியில் என்கின்ற தலைப்பில் கோவை தமிழ் சங்கத்தின் சார்பில் கவிஞர் நிலா கதிரவன் அவர்களும், பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் சார்பில் நட்பில் என்கின்ற தலைப்பில் கவிஞர் ஈரா பூபாலன் அவர்களும், ஊடகத்தில் என்கின்ற தலைப்பில் அகவை முதிர்ந்த தமிழ் சங்கத்தின் சார்பில் கவிஞர் முகில் தினகரன் அவர்களும், மருத்துவத்தில் என்கின்ற தலைப்பில் கவிஞர் வே சண்முகதேவி வெள்ளலூர் முத்தமிழ் சங்கத்தின் சார்பிலும் ஏறத்தாழ இருபது கவி ஆளுமைகள் அந்த மகா கவியரங்கத்தில் பங்கு கொள்கின்றார்கள் என்கின்ற நல்ல செய்தியினை இந்த இடத்திலே பதிவு செய்கின்றேன்.
அவர்கிட்ட கொடுத்துருங்க ஃபோனை.
கவிஞர்களின் இந்த கவிதைகளை சுவைஞர்களே வாருங்கள் சுவைப்போம் என்று கூறி இந்த செய்தியை நீங்கள் அனைவரிடத்திலும் கொண்டு சொல்ல செல்ல வேண்டும் என்றது இந்த இடத்திலே வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆ இது போட்டு.